Kalyanamalaiயின் Beyond wedding.
இவர் வந்து நைன்டி ஃபைவ்ல எனக்கு மேரேஜ் ஆச்சு. எனக்கு
சரி, எப்படி உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலியா இல்லைன்னா லவ் பண்ணல?
இல்லை இல்லை அதெல்லாம்
நீங்க சொல்லுங்கம்மா. அத
Arrange, purely arrange marriage.
சரி.
எங்க அப்பா சொல்லுவாங்களே, வலை போட்டு தேடினார்னு, அந்த மாதிரி தான் தேடினார்.
அப்படி வலை போட்டு தேடினாரா? நீங்க
அவ்வளோ நல்ல
ஏன்னா
எந்த ஊரு?
அவ்வளோ நல்ல அசாமியை தேடி இருக்காரு வலை போட்டு.
அதான் அத அவங்க சொல்லிட்டோம்.
ஆதர்ஷ தம்பதியரின் வாழ்க்கை அனுபவங்களை மனம் திறக்கும் மாறுபட்ட நிகழ்ச்சி.
நான் விகடனில் இருந்தபோது நான் இன்டர்வியூ பண்ணாத நடிகைகளே கிடையாது. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த கெட்டும் கடைசியாக பட்டணம் செய்கிறதோ கிராமத்தில் பழைய சொல்ல ஊரில் எல்லா அட்டோழியும் மட்டும் சிட்டிக்கு போன்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி ஆன்மீகத்தை வந்து சொல்றேன்.
அது மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் பகவான் வந்து இதில் செட்டில் பண்ணியிருக்காரு.
நீங்க அவருக்கு என்ன காம்ப்ளிமெண்ட் பண்றீங்க?
இப்போ அவரோட ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட பிஎன்னே சொல்லலாம். ஏன்னா அவரோட இது ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம்.
பாத்திருக்கேன், நம்ம கபாலீஸ்வரர் கோயில்ல நீங்க தான் கேமரா வச்சுட்டு இருக்கீங்க, பாத்திருக்கேன் நான்.
தெய்வ தரிசனம் புகழ் ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு பி சுவாமிநாதன் அவர்கள் தனது துணைவியாருடன் பங்கு பெறும் ஆனந்தமான நிகழ்ச்சி.
இந்த எவர் லாஸ்டிங் இந்த ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முகத்தில் என்றைக்கும் சந்தோஷம் இருக்கணும்னா நீங்கள் பணம் தான் பிரதானம்னு நினச்சிங்கன்னா உங்களால் முடியாது. உங்களுக்கு.
மே இருபத்தி ஒன்பது, ஜூன் ஐந்து, ஜூன் பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் மாலை ஐந்து மணிக்கு உங்கள் kalyanamalai youtube சேனலில் காணத் தவறாதீர்கள்.